Hello friends, welcome to Happy Traditional. இன்னைக்கு நம்ம சூப்பரான ஒரு சுண்டக்காய் குழம்பு எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம இந்த சுண்டக்காய்லாம் ஒரு கப் அளவுக்கு நம்ம சுண்டக்காய் எடுத்து வச்சுருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த காம்பெல்லாம் நல்லா கட் பண்ணிட்டு நம்ம எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம இதை வந்து நம்ம லைட்டாக இதை இடிச்சிட்டு நம்ம எடுக்க போகிறோம். இந்த சுண்டக்காய் பார்த்தீங்கன்னா வாய்ப்புண்ணு, வயிறு புண்ணு இதெல்லாம் வந்து சரி பண்ணும். அப்படி ஒரு நல்ல ஒரு மருத்துவ குணம் உள்ளதான் இந்த சுண்டக்காய். இந்த பச்சை சுண்டக்காய் குழம்பு வந்து ரொம்ப டேஸ்டாகவும் இருக்கும். பாருங்க, இப்போ நம்ம வாஷ் பண்ணிட்டோம். இதை இந்த சின்ன உரல்ல போட்டு நம்ம லைட்டாக இடிச்சு இடிச்சு நம்ம எடுத்து வச்சுக்கலாம் எல்லாத்தையுமே. நம்ம இந்த விதையோடையும் செய்யலாம். அந்த விதை இல்லாமல் நம்ம வேணும்னா வாஷ் பண்ணிட்டு செய்யலாம். பட் விதையோடு செய்யறது வந்து நல்லா டேஸ்டாக இருக்கும். நமக்கு சாப்பிட்றதுக்கு நமக்கு கொஞ்சம் நல்லா வந்து அது மருத்துவ குணம் இருக்கிறதுனால நம்ம அப்படியே சேர்க்கறது உடம்புல நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால இந்த மாதிரி நம்ம இடிச்சிட்டு அப்படியே எடுத்து வச்சுக்க போறோம். இதை வாஷ் பண்ணல இடி அப்படியே சேர்த்துக்க போறோம். கசப்பு ரொம்ப இருக்காது. ஏன்னா நம்ம புளியெல்லாம் சேர்க்கிறோம் இல்லையா, தேங்காய் புளியெல்லாம் சேர்க்கும் போது குழம்பு வந்து கசப்பெல்லாம் இருக்காது, ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ நம்ம இந்த மாதிரி இடிச்சிட்டு எல்லாமே ஒரு கிண்ணத்துல நம்ம எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம். பாருங்க, ரொம்ப இடிக்க வேணாம், லைட்டா இடிச்சு அதே மாதிரி எடுத்துட்டு இப்போ நம்ம அந்த இடிச்சு எடுத்த சுண்டைக்காயெல்லாம் நம்ம வதக்கணும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம இந்த குழம்புக்கு வேண்டிய மசாலாவை எடுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் வந்து துவரம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடலப்பருப்பு, பெப்பர் கால் டீஸ்பூன், சீரகம் அரை டீஸ்பூன், காஷ்மீரி சில்லி மூணு. இதெல்லாம் நம்ம சேர்த்து நம்ம வறுத்துக்கலாம். கொஞ்சம் வெந்தயம், ஒரு கால் டீஸ் ஒரு கால் டீஸ்பூன் சோம்பு, இதெல்லாம் போட்டு நம்ம நல்லா வறுத்துக்கலாம். இதெல்லாம் வறுத்து நம்ம பவுடர் பண்ணும்போது நமக்கு அந்த சுண்டைக்காய் குழம்பு நல்லா வாசமாக இருக்கும். இது கூட தேங்காய் அரை கப்பு தேங்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நம்ம லைட்டாக வறுத்துட்டு இது நல்லா ஆறுன உடனே நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மசாலா நம்ம ஒரு பக்கம் ஆறுன உடனே அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம ஆயில் ரெண்டு டீஸ்பூன் போட்டிருக்கோம். போட்டுட்டு இந்த நம்ம இடித்து எடுத்து வச்ச சுண்டைக்காயை வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அதை இடித்து எடுத்துருக்கோம். இப்போ வதக்கியெல்லாம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம குழம்பு சேர்க்கும் போது இது நமக்கு வந்து கசப்பே இருக்காது, ரொம்ப அருமையாக தான் இருக்கும். இப்போ இதை நம்ம நல்லா வதக்கிக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம இதை வதக்கி எடுத்துக்கலாம். அந்த தோல் கலரெல்லாம் மாறி இருக்கு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு நம்ம வதக்கி நம்ம அப்படியே எடுத்து வச்சுக்கலாம்.
நம்ம எல்லாமே எடுத்துட்டோம். அது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம ஆயில் போட்டுக்கலாம். அதே பாத்திரத்தை நம்ம வாஷ் பண்ணி வச்சாச்சு. ஆயில் மூணு டீஸ்பூன் போட்டுக்கலாம். இது நல்லெண்ணெயில் செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. மூணு ஸ்பூன் நம்ம ஆயில் சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு இப்போ கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் பொரியட்டும். இப்போது உளுந்தம் பருப்பு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். இப்போது பூண்டு பல் பத்து பூண்டு பல் சேர்த்துக்கலாம். பத்து வெங்காயம், சின்ன வெங்காயம் கட் பண்ணது சேர்த்துக்கலாம். போட்டு இதெல்லாம் நல்லா நல்லா வதக்கி விடலாம். இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். ஒரு ஒரு த்ரீ மினிட்ஸ் அப்படி வதங்கட்டும். இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது ஒரு மூணு நிமிஷம் நமக்கு வதங்கட்டும். இந்த பச்சை வாசனை எல்லாம் போட்டோம். இது வதங்கி வந்த பிறகு நம்ம இது கூட தக்காளி ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம். சின்ன சின்ன தக்காளி தான், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விடலாம். இதுவும் வதங்கட்டும். நம்ம இதில் புளியும் சேர்க்குறோம், அதனால தக்காளி கம்மியாகவே சேர்த்துக்கிட்டாவே போதும். இதுவும் நல்லா இந்த தக்காளி நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இது கூட மசாலாவை போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து இப்போ நம்ம இதுக்கு இந்த குழம்புக்கு தேவையான உப்பு நம்ம இப்போ சேர்த்துக்கிறோம். சேர்த்து இதை கொஞ்சம் நல்லா கிளறி விடலாம். அந்த மசாலாவை அந்த ஆயில் கூட கொஞ்சம் மிக்ஸ் ஆகட்டும். இப்போ நம்ம புளி ஒரு சின்ன லெமன் சைஸுக்கு நம்ம புளி எடுத்து வச்சுருக்கோம். அதை கரைச்சிட்டு அந்த புளி தண்ணியை இதில் சேர்த்துருக்கோம். சேர்த்து இதை நல்லா கலந்துட்டு இப்போ நம்ம இது கூட அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டு இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். அந்த ஜாரையும் நம்ம நல்லா கொஞ்சம் அலசிட்டு அந்த தண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்து இப்போ இதை நல்லா கலந்து விடலாம்.
உப் இதுக்கு தேவையான நம்ம உப்பு சேர்த்துருக்கோம், புளியும் சேர்த்துட்டோம். இது நல்லா கலந்து விட்டுட்டு நமக்கு புளிப்பு உப்பெல்லாம் போதுமான்னு பார்த்துக்கலாம். பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் நம்ம சேர்த்துக்கலாம் புளி. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணும் நம்ம சேர்த்துக்கலாம். ரொம்ப திக்காவே குழம்பு இருக்கட்டும்னா அப்படியே வச்சுக்கலாம். இப்போ நம்ம வதக்கி வச்சிருக்க அந்த சுண்டைக்காயை நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம ஏற்கனவே எண்ணெயில் வதக்கி தான் வச்சுருக்கோம். அதனால இப்போ நல்லா அதை சேர்த்துட்டு நம்ம கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்டாக இருக்கும் இந்த குழம்பு. பாருங்க, நல்லா கொஞ்சம் கொதி வரட்டும். இப்போ நம்ம வந்து ஒரு ஒரு செவன் மினிட்ஸ் இப்போ நம்ம இதை நல்லா கொதிக்க விட்டுறலாம். நல்லா அந்த சுண்டைக்காய் கூட அந்த மசாலாலாம் சேர்ந்து அந்த குழம்பு நல்லா திக்காயி எண்ணெய் பிரிஞ்சு வரும். அப்போ தான் இந்த குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். உடனே நம்ம இறக்கிடக்கூடாது, அந்த மசாலா வாடை இருக்கும். அந்த சுண்டைக்காய் மசாலாலாம் சேர்ந்து நல்லா குழம்பு திக்காய் பாருங்கள், கலர் மாறிடுச்சு, எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. குழம்பு சூப்பராக இருக்குது. நம்ம சூடாக ரைஸ் வச்சு இந்த குழம்பு போட்டு சாப்பிடும்போது ஒரு நம்ம அப்பளம் வத்தல் இந்த மாதிரி நம்ம வறுத்துட்டு சைட் டிஷ் வச்சு சாப்பிட்லாம். செமையாக இருக்கும் இந்த குழம்பு. பச்சை சுண்டைக்காங்கிறதுனால இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள் இந்த குழம்ப. செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் நம்ம Happy Traditional சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.